அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூறு நானூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் ஜீரோ தொள்ளாயிரத்தி பத்து. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எண்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பதினேழு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தொம்பது. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தொம்பது நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இரநூத்தி எழுபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தொன்று முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பது ஜீரோ எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு எழுநூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூறு. இதில் ஒன்பதாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ தொண்ணூற்றொம்பது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ தொண்ணூற்றொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ட்ரிபிள் டூ இது டபுள் டூ. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி முப்பத்தஞ்சு எழுபது. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி பத்து. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தஞ்சு முந்நூற்றி எண்பது. இதில் கடைசியில் நம்பர் முந்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி முப்பத்தேழு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. இதில் கடைசியில் நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எழுபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் நம்பர் நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தேழு நானூற்றி பன்னெண்டு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது நூறு. இதில் கடைசி நம்பர் நூறு நோட் பண்ணிக்கிறோம். நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி ஐம்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு நானூற்றி எழுபத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எண்பது. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எண்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொன்று அறுநூற்றி நாற்பது. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி முப்பத்தொம்பது. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தோம்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. நான் ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்தது நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தி மூணு நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி ஆறாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூ நூறாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது எஃப்எஃப். அடுத்தது இதில் பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து மூணு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து முப்பத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் மேலே போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போல் வந்து முப்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிருச்சு. நாலாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து நாலாம் நம்பர் பி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போல் இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு, இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு, இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு, இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி போல் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, ஏழாம் நம்பர் ஏழு நாள் ஆச்சு. அடுத்து எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து மாதம் பதினாலு ஆச்சு, பதினஞ்சு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நான் ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி போல் இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீ ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் ஒன்பது நாள் ஆச்சு, இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்கு. இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ பார்த்தோம்னா சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போல் நாலாம் நம்பர், பி போல் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர், சி போல் நாலாம் நம்பர், அதாவது நாலு ஒன்பது நாலு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் கொடுத்துருக்குறாங்க நண்பா. நாலு நாலாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் நம்ம சொன்ன மாதிரியே பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது இல்லை இருபது நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நாலாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க நண்பா. இப்போ ம மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பர்லேருந்து வின்னிங் வரலாம் நம்பர். பி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் ஜீரோ, அது ரெண்டு நம்பர்லேருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர், இந்த மூணு நம்பர்லேருந்து வின்னிங் ரெண்டு நம்பர்லேருந்து வின்னிங் வரலாம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது. ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரலாம், இல்லைன்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.